யாருங்க பூராமே சாரணை, சும்மா அப்படியே தண்ணி சத்தோடு இருக்குது. இதெல்லாம் முந்தா நாள் வெட்டி போட்டதுங்க. அப்புறம் தொய்யல் கீரை அப்படியே விட்டுட்டோம், விதை உளுந்து முளைக்குன்னு சொல்லிட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் முக்கியமான ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், அதை பதிவு பண்ணிடலான்ட்டு இந்த வீடியோங்க. ஆட்டர் போட்டு மூடாக்கு வைக்க போகிறோம். இது சரோஜக்கா சொல்லி கொடுத்ததுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த ஆட்டு எருவு போட்டிருக்குது லைட்டாக, என்ன சின்ன செடியாக இருக்குதுங்கிறதுனால இப்படி ரெண்டு கைப்பிடி மட்டும் போடுங்க. ரெண்டு கையில் அள்ளி ரெண்டு தடவை போட்டால் சரியாக இருக்குது. இப்படி எருவு போட்டிருக்குது பாருங்க. அப்புறம் ஆளுக்கு புல் பிடுங்குறாங்க, ஆளுகளையவே போட சொல்லிடலாம். ஆனால் செடி உள்ளே நட்டுருக்கிறது வந்து மாஞ்செடி சின்னதாக இருக்கிறதுனால ஆளுக புல்லை போட்டு செடி மூடிடுவாங்க. அதனால் நீங்கள் வெட்டி போடுங்க, நான் எடுத்து போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன். இதே செடி வளர்ந்து வந்துருச்சுன்னா அவங்களையவே வெட்டி உள்ள வீச சொல்லிடலாங்க. சரியான உரம் இது வந்து நம்மாழ்வார் சரோஜக்காவுக்கு சொன்ன முக்கியமான விஷயம். அதான் சொல்லுவாங்களாமா, இப்படி மூடாக்கு போட்டு விதைய உள்ள ஊனிருங்க வந்துரும்பாராமா நம்மாழ்வார். அது எப்படிங்க ஐயா வரு அப்படின்னு சரோஜக்கா கேட்பாங்களாமா. நீ முதல்ல போய் போடு எல்லாம் வரு அப்படின்னு ஐயா சொல்லுவாருங்களாமாங்க. அந்த மாதிரி தான் இப்படி போட்டோம்னா நல்லா செடி சர சரன்னு வந்துருங்க. ஈரம் காயாது, மெயின் அதுதான். ஈரம் வந்து காயவே காயாது. குழி நிறைய போட்டும் பாருங்க. இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு குழிக்கும் போட்டு வச்சுருக்கிறேன். இதுகளுக்கும் இந்த வட்டப்பாத்திலையும் போட்டுறதுங்க. இது நம்மளுக்கு ஒன்று இதுலேயே இந்த மூடா கேட்கறதுக்குள்ளே கொய்யா மரம் ஆள் உயரம் வந்துடும், பிரச்சனை இருக்காதுங்க. இதெல்லாம் வந்து வாரம் ஒருக்கா தண்ணி கொடுத்தா போதும், வேறு சுத்தமாகவே காயாதுங்க. இதை காட்டுங்க எப்படி எடுத்து போடுறேன்னு. ஆட்டெருவு நுணுக்கி போடணும், இல்லைன்னா மண்ணில் கம்போஸ்ட் பண்ணி போடணும், அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம அப்படி இல்லைங்க, எடுத்து போட்டு மூடாக்கு வீசிட்டோம்னா அது பாட்டுக்கு இது தயாராகி.
நான் போடுறதுலையே செடியை மூடுதுங்க. அதனால் செடியை எடுத்து விட்டுறலாம். கொய்யா செடி வேறு மணி சர சரன்னு வந்துடும். களை முளைக்குதுன்னு நிறைய பேர்த்துக்கு வருத்தம். நம்மளுக்கு களை கம்மியாக முளைக்குதேன்னு வருத்தம். உன்னை அப்படியே பிடிங்கி பிடிங்கி மூடாக்கு போட்டுட்டே இருப்போங்க. உன்னை வெய்ய காலம் வந்துடுதுன்னா களை முளைக்காது. ஈரத்துக்கு வந்து இது பிடிச்சி வச்சுக்க முடியலங்க இந்த மூடாக்கு. இதெல்லாம் மூவாண்டன் மாமரங்க. மூவாண்டன் மாமரம், இந்த சிறுமலை கொய்யா, இதெல்லாம் நட்டு வச்சிருக்குது.
இப்பெல்லாம் மூடாக்கு வச்சுட்டு இருக்குதுங்க. இதை மட்டும் நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. நம்ம எந்த எருவும் கூட போட தேவையில்லை. மூடாக்கு மட்டும் புல் முளைக்க முளைக்க பிடுங்கி போட்டுட்டே இருந்தால் போதும். எந்த இதுவுமே இல்லாமல் நல்லா வருமுங்க. சரோஜக்கா வந்து மேட்டுப்பாத்தி போடுவாங்க. மேட்டுப்பாத்தியில் விதை ஊனுவாங்க. களைச்செடி முளைக்கி அந்த விதை முளைச்சி வரும். அப்படியே பிடுங்கி மூடாக்கா வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அக்கா வந்து மெயினாக மிளகா நடுவாங்க. நான் ஒரு தாட்டு போய் பார்த்து மிளகா செடி முட்டிங்கால் உயரம் நிற்கிது, பாத்தினியா செடி இவ்வளோ ஹைட்டில் நின்னுதுங்க. அது அப்படியே பாத்தினியாவை பிடுங்கி மூடாக்கு வச்சாங்க. அந்த வருஷம் மிளகா செடி தாங்க முடியல. காப்பு அத்தனை காய் காய்ச்சி மிளகா செடியே படுத்துருச்சு. அந்த அளவுக்கு சரியான காய் காய்ச்சதுங்க. எருவும் கூட போடலீங்க. சரோஜக்கா எப்பவுமே எருவெல்லாம் போடவே மாட்டாங்க. முளைக்கிறத பிடுங்கி மூடாக்கா வச்சுட்டு போயிட்டே இருக்கிறத அவங்களோட இதை. அதே அக்கா பழக்கி விட்டதுல முக்கியமான விஷயம் இந்த மூடாக்குங்க. நீங்கள் எல்லா பயிருக்குமே வைக்கலாம். இப்போ களை களைன்ட்டு இப்போ ஒரு தடவை பிடிங்கி மூடாக்கு போட்டோம்னா அடுத்த தாட்டு வந்து இவ்வளோ களை வராதுங்க. அப்புறம் ஒரு 1.5 வருஷத்தில் நம்ம காடு வந்து நிழல் கட்டிக்க அப்புறம் களை அதிகமாக முளைக்காது. அப்புறம் அப்படியே விட்டுறலாங்க. அப்புறம் ஒன்று ரெண்டு பெரிய பூடாக வந்ததுன்னா பிடிங்கி மூடாக்கு போட்டுக்கலாம் நீங்கள். அப்புறம் இது வந்து நல்லா ஆழமாக குழி தோண்டிச்சுங்க. ஒரு 7-8 அடியால் குழி தோண்டி நல்லா அதே மண்ணை போட்டு நப்பி விட்டு மேல் மண்ணை போட்டு நப்பி விட்டுங்க செடி நட்டுருக்குது. இந்த மூடாக்கும் கொஞ்சம் ஆட்டுரம் போட்டு மூடாக்கும் வச்சிட்டோம்னா இந்த மூடாக்கு இத்து போகிறக்குள்ள செடி 4-5 அடி உயரத்துக்கு வந்துருமுங்க. இனி அடுத்த வருஷம் ஆடியில் தான் மழை பெஞ்சு களை முளைக்கு, அது வரைக்கும் பிரச்சனை இல்லையே. அப்புறம் மூடாக்கு என்ன பண்ணுறதுங்க, இன்றைக்கி ஆளுக்கு வெட்டி முடிச்சிருவாங்க, எல்லாம் மூடாக்கு போட்டு முடிச்சிருவா. நீங்களும் வந்து களை முளைக்குதுன்னு பிரச்சனை இல்லாமல் அந்த காய்கறி விவசாயமாக இருந்தால் மேட்டுப்பாத்தி முறைக்கு போயிருங்க. இல்லை இந்த மாதிரி மரம் நடவுறதா இருந்ததுன்னா இப்படி குழிக்குள்ளே பிடுங்கி புல்லை போட்டிங்கன்னா அதுவே எருவாகி மக்கி நல்லா வந்துருமுங்க. இது இந்த தகவல் உங்களுக்கு சொல்லான்றது இந்த பதிவை போட்டால். நன்றி, வணக்கம்.